நேரக்குள்ள ஆளே காணா, நேரக்குடியில் ஆளை காணோம். நீங்கள் நேலக்கோட்டையில் எப்போ நேரத்தில் உட்காந்துருப்பீங்க? நேலக்கோட்டையில் இன்னைக்கு காணும்.
இங்கே தான் இருப்பேன். இப்போ தான் வந்தேன், இப்போ தான் வந்தேன்.
இன்னைக்கு பார்த்தேன் நான். இப்போ வந்தீங்களா? சரி சாப்பிடுங்க, வரேன். வரீங்களா?
ஆ, போய்ட்டு வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம். நான் உங்கள் புய்யாம பேசுகிறேன். இன்று பணிக்கு செல்லும்போது சாலையோர முதியோருக்கு, மனநிலை பாதிக்கப்பட்டவருக்கு மற்றும் ஆதரவற்றோருக்கு என்னால் முடிந்தவரை தினசரி உணவு தந்து வருகிறேன். இன்று பார்த்தீங்கன்னா சங்கராபுரம் அருகில் பூட்ட ரோட்டில் ஒரு வயதான ஒரு முதியோருக்கு என்னால் முடிந்தவரை உணவு கொடுத்துள்ளேன். இது வந்து எனது தனிப்பட்ட கருத்துக்கள் தான். இது எந்த சங்கமும் அறக்கட்டளையும் இல்லை. நான் தினமும் இந்த சேவையை செய்து கொண்டு வருகிறேன். எல்லாம் நன்மைக்கே என்று தடைகளை மீறி வெற்றிகளை பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். இது முழுக்க முழுக்க விளம்பரம் அல்ல, மற்றவருக்கு நீங்கள் உதவும் என்ற கோணத்தில்தான் இந்த முகநூலில் பதிவு செய்து உள்ளேன். இனம் போலே வாழ்க்கை அமையட்டும். நன்றி, வணக்கம்.